வணக்கம் மக்களே, Tuty Tamizhachi அன்பு வணக்கம். இன்றைக்கி என்ன தலைப்பு அப்படின்னா, சாபத்தினால் ஒரு குடும்பமே அழிஞ்சிருக்கு. அதை நான் கண்கூட பார்த்துருக்கேன். அந்த பதிவு தான் இது. உண்மையிலே வந்து இது நடந்த சம்பவம். இப்போ நான் ரீசெண்டாக பொங்கலுக்கு நான் பார்த்தேன் இந்த குடும்பத்தை. ஏற்கனவே நம்மளோட பதிவில் நான் சொல்லியிருப்பேன், காதல் எதிர்த்ததுனால பெற்றவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குடும்பத்தை நான் இப்போ வந்து கண்ணால் நான் பார்த்தேன். அந்த பொண்ணு, அந்த கதையில் உள்ள அந்த பொண்ணு, அவங்க ஃபேமிலி வந்து நல்லா செட்டில் ஆகி நல்ல ஒரு லெவலில் இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு சாபம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த குடும்பம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த அம்மா வந்து பிளாட்ஃபார்ம் கடை வச்சுருக்குறாங்க. நல்ல பணக்காரங்களாக செல்வந்தராக வாழ்ந்த ஒரு ஃபேமிலி. வெளியில் கூட ஒரு பால் வாங்க கூட வெளியில் போகாத ஒரு தாய் உள்ளம். அந்த தாயானது இப்படி இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த பிளாட்ஃபார்ம் கடையில் அப்படியே ஒரு அஞ்சுக்கும் பத்துக்கும் அல்லாடுகின்ற ஒரு கண்கூடான ஒரு விஷயத்தை நான் பார்த்தேன். கடை வச்சு இருக்கிறாங்கன்னு தான் பேர். ஆனால் எப்படி யாருமே சப்போர்ட்டே கிடையாது. ஏன்னா மகன்களும் கிடையாது, மகளும் சப்போர்ட் கிடையாது. இப்போ காணாத குறைக்கு இப்போ கணவரும் இறந்துட்டாங்க. அப்போ நான் ஒ தனி ஆளாக இருந்து ஒரு பெண்ணாக இருந்து அவங்க வந்து வயிற்று பிழப்புக்காக இருக்கிறாங்க. என்னை பொறுத்தளவு இதுக்கு இதற்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த சாபம் வந்து இவங்களுக்கே திரும்பி இருக்குது அப்படின்னு தான் நான் உண்மையிலே நினைப்பேன். இல்லை அப்படின்னா எப்படி இதெல்லாம் நடந்திருக்க முடியும் சொல்லுங்கள். இப்போது ஒரு கிராமத்தையே வந்து அவங்க எதிர்த்து கல்யாணம் முடித்தாங்கன்னு நான் சொன்னேன். அந்த கிராமத்துக்கு அவங்க சாபம் கொடுத்தாங்க. அந்த கிராமம் நல்லா தான் இருக்குது, அந்த கிராமத்தில் உள்ள மக்களும் நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த பிறந்து வளர்ந்த கிராமத்துக்கு இவங்களால போக முடியல. ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த அந்த அம்மா இருக்கிறாங்க. யாருடைய ஆதரவும் கிடையாது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பொண்ணு இருக்கிறாங்கல்ல, அந்த கல்யாணம் முடித்த பொண்ணு, அவங்க வந்து அவங்க அம்மாவை பார்க்குறக்கு இந்த பொங்கல் லீவுக்காக ஊருக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி பொங்கல் லீவுக்காக வந்திருக்கும்போது அவங்க அம்மாவை போய் பார்க்க போகிறாங்க. அப்படி பார்க்கும்போது இவங்களுக்கு வந்து அந்த பழைய பாசம் எல்லாமே இருக்குது. ஆனால் வெளிக்காட்ட மாட்டேங்கிறாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு ஷாக்கிங்காக இருந்துச்சு. அந்த அம்மா இருக்கிறாங்களே, அவங்க ஓடி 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 அந்த பக்கத்தில் அவங்கள சுற்றி உள்ள கடையிலலாம் போய் போய் இவ தான் என் மகா, இவ தான் என் மகா, சென்னையில் இருக்கிறா, சென்னையில் இருக்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு கஷ்டம். எப்படி இருந்தவங்க இவங்க, எப்படி ஒரு இதாக இருந்தாங்க, இப்போ இப்படி ஒரு கடை வச்சு இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த காட்சியை பார்க்கும்போது ரொம்ப ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. அப்போது அப்படி பா வ வர்ற போகிறவங்க எல்லார்கிட்டையும் இவங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுறாங்க, இவ தான் என் மகா, இவ தான் என் பொண்ணு, இவ தான் என் பொண்ணு, என்னை விட்டுட்டு போயிட்டா, என்னை விட்டுட்டு போயிட்டா, என் மகா என்னை ஏற்றுக்கவே மாட்டுக்கா, என்னை சேர்த்துக்கவே மாட்டா, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா, என்னை பார்க்கவே வரவே மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு நேரத்தில் அந்த பொண்ணு வந்து தன்னோட தாயின் சம்மதத்துக்காக காத்திருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அம்மா ஏற்றுக்க மாட்டாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களான்னு அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க.
அப்படின்னு அவங்க புலம்பிகிட்டு இருந்தாங்க. இப்போ தன்னுடைய மகள் தன்னை ஏற்றுக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி அவங்க காத்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா முதுமையின் கொடுமை, யாருமே இல்லை, ஆதரவு இல்லை. அப்போ தன் மகளாவது தன்னை பார்த்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இப்போ அவங்க ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தில் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவு கொடுத்த ஒரு குடும்பத்துக்காக அவங்க நம்பிக்கை இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன் அப்படின்னா அந்த மாமியார் இருக்காங்கல்ல, அந்த மாமியார் மாமனார் குடும்பத்துக்காக அவங்க உண்மையாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா பத்து பதினஞ்சு பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னக்கூட்டி அந்த காதலுக்காக வந்தபோது அவங்கள அரவணைச்சு நின்று அந்த ம மருமகளை பார்த்துக்கிட்டது வந்து அந்த மாமனார் மாமியார் தான். ஸோ அவங்களுக்காக அவங்க உண்மையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னுடைய அம்மாவே வந்து எதிர்த்து நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அவங்களுக்கு ஏற்படுகிறது. ஏன் அப்படின்னா அவங்க அம்மாவுக்கு மாமனார் மாமியார் வந்து இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவ வந்து நம்ம மேலே மண் மண்ணள்ளி போட்டா நீ நாசமாக போயிடுவ அப்படின்னு சொல்லி மண்ணள்ளி போட்டா அந்த மண் தோஷம் இருக்குது. மண் தோஷம் இருக்கும்போது நம்ம இப்படி பண்ணணும் அப்படின்னு அவ அவங்க கூட சேர்ந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த தோஷம் பற்றிக்கும், நம்மளை குடும்பம் வந்து நல்லா இல்லாமல் போயிடும், நீ நிறைய கஷ்டப்படுவ அப்படின்னு சொல்லி இவங்கள வச்சதுனால, இவங்களுக்கு சொல்லி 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 வச்சதுனால இந்த காலத்துலேயும் இந்த இந்த நவீன உலகத்திலையும் வந்து இத்தனைக்கும் அவங்க வந்து நல்லா படித்தவங்க, படித்த ஒரு பட்டதாரி. அவங்க வந்து அந்த சாபத்தை நம்பி தன்னுடைய மாமனார் மாமியாருக்காக அம்மாவை வந்து பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை. பார்க்குறது இந்த முதுமை காலத்தில் வந்து என்ன தேவை அவங்களுக்கு? நம்ம மகளோடு இருக்கணும், பேர பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு சந்தோஷமாக இருக்கணும், நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது மூணு நேரம் சாப்பாடு, நிம்மதியான உறக்கம், அதுதானே தேவை. ஆனால் அந்த உறக்கம் அந்த நிம்மதி எதுவுமே இல்லாமல் அந்த தாய் தத்தளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மகளுக்கு வந்து தன்னுடைய தாயின் கஷ்டம் தெரிஞ்சாலும் அவங்கள ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் இப்போ அவங்கக்கிட்ட இல்லை. ஏன்னா அவங்க கஷ்டப்படும் போது தாங்கி பிடிக்க தாய் இல்லை, தன்னோட மாமனார் மாமியார் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி இப்போ அந்த மாமனார் மாமியாருக்காக உண்மையாக இருக்கிறாங்க. காலம்தான் உண்மையிலேயே சொல்லப்போனால் இது பதில் சொல்லும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த காட்சியை நான் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. எப்படி வந்து இவங்களால வந்து மனசு வந்து எப்படி இவ்வளோ கல்லாக போச்சு அப்படின்னு சொல்லி தான் எனக்கு இதாச்சு. நான் கூட அவங்ககிட்ட நிறைய டைம் சொன்னேன், ஏன்க்கா நீங்கள் வந்து அவங்கள வந்து அம்மாவை கூட நீங்கள் இருக்கக்கூடாதா, அம்மாவை கூட்டிகிட்டு போகக்கூடாதா அப்படின்னு சொல்லி நானும் சொன்னேன். ஆனால் அவங்க ஏற்றுக்கிற பக்குவத்தில் இப்போ இல்லை, அந்த ஒரு கண்டிஷனுக்கு போயிட்டாங்க. காலம்தான் உண்மையிலே வந்து பதில் சொல்லணும். அந்த தாய்க்கு வந்து ஒரு நல்ல ஒரு அமைதியை ஏற்படுத்தணும். இன்னொன்று இவங்களோட மனசும் மாறணும். உண்மையிலே வந்து சாபம் பலிக்குமா பலிக்காதாங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனால் அந்த அந்த டைம் வந்து இவங்க காதலை அவங்க ஏற்றிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்நேரம் ஒரு குடும்பமே நல்லா இருந்திருக்கும். யார் நல்லா இருக்கிறாங்களோ இல்லையோ, இப்போ வந்து அந்த அந்த தாய் வந்து அனாதை மாதிரி ஆயிட்டாங்க தானே. இதுக்கு காரணம் என்ன? அந்த சாபம் தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நன்றி உறவுகளே.